டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க டிசம்பர் மாடல் தான் வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஓனர் வந்து ரெண்டு ஓனர் வண்டி கிளச்ல உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றபடி பவர் ஸ்டெரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான ஓன கண்டிஷன்ல உள்ள டயர் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா அவ்வளோடா இருக்குது இந்த மஹேந்திரா ஃபைவ் ஒன் ஃபை டிஐ பூமிபுத்ரா இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க மூணு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் வளையப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திரால ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ பூமி புத்திரா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டா கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடி மந்திர மற்றும் அனைத்து மாணவ சாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே